அங்கு வீட்டில் போன் வர ஸ்டூடண்ட் நந்தினி வீடுங்களா? பார்வதி போன் எடுத்தவள் நந்தினி நந்தினி என்று கத்த ஹாலில் அமர்ந்திருந்த முருகன் என்ன? யார் போன்? பார்வதி நந்தினியை கேக்கறாங்க. முருகன் போனை காதில் வைத்து நான் அவங்க அப்பாதான் பேசறேன். நாங்க காலேஜிலேர்ந்து பேசறோம். நந்தினி நுழைவுத் தேர்வுல முதல் மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகி இருக்காங்க. இன்னைக்கே காலேஜ் அட்மிஷனுக்கு வர சொல்லிடுங்க. முருகன் சரி சார். அந்த நேரம் நந்தினி வெளியே இருந்து ஓடி வந்தாள். நேராக அம்மா அறைக்குள் நுழைந்து அம்மா அம்மா நான் 98% மார்க் எடுத்து 12ஆம் வகுப்பில் ஜில்லாவில் முதல் மாணவியா தேறியிருக்கேன். இப்போதான் பாட்டி போன் பண்ணி சொன்னாங்க என்று குதித்தாள். மரகதம் சூப்பர் என்னோட பொண்ணு கில்லாடி தான். நந்தினி நாம மார்க்ஷீட் வாங்க போகணும் உன்னால வர முடியுமா? முருகன் நான் வரேன். இந்தா என்று நந்தினி வாயில் சாக்லேட் போட்டு இன்னொரு விஷயமும் இருக்கு. காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல முதல் ஆளா தேறி உங்க காலேஜில் சேர வர சொல்லிட்டாங்க என்று சொன்னதும் மரகதம் பார்த்தீங்களா? நம்ம பொண்ணு எவ்வளவு பெருமை தேடிக் கொடுத்திருக்கா என்று மரகதம் நந்தினியை அணைத்துக் கொள்ள இருவரையும் சேர்ந்து முருகன் அணைத்துக் கொண்டான். நந்தினிக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்க அவர்களை விட்டு நகர்ந்தாள். நம்ம முருகன் நந்தினி சீக்கிரம் குளிச்சிட்டு கிளம்பு. இரு உனக்கு குளிப்பாட்ட பார்வதியை வர சொல்லறேன். நந்தினி வாயிலிருந்த சாக்லேட்டை கையில் எடுத்துக் கொண்டு நானே குளிச்சிட்டு வரேன் என்று அவள் அறைக்கு ஓடினாள். கையிலிருந்த சாக்லேட்டை குப்பையில் போட்டு வாயை கழுவி குளித்தாள். இந்த ஆள் கூட போக எனக்கு விருப்பமில்லை. டே கார்த்திக் மாமா போன் அடித்தாள். நான் இப்போ ஊருக்கு போகணும். ஆனா முருகனோடு போக விருப்பமில்லை. அந்த ஆளு நான் தான் கூட்டிட்டு போவேன்னு நிக்கறார். என்ன வேணுமோ செய்ங்க. ஆனா முருகனோடு போகக்கூடாது. கார்த்திக் என்னோட வரியா?
நந்தினி சூப்பர் ஐடியா. இந்த ரூமிலிருந்து நேத்து நீங்க குதிச்ச மாதிரி குதிச்சிடட்டுமா? கார்த்திக் கொன்னுடுவேன். இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு வெளியே காரோடு காத்திருப்பேன் ஓகே? நந்தினி 1 2 3. கார்த்திக் குட். அப்படியே எண்ணிட்டே இரு. இப்போ போனை வச்சிடறேன். சிறிது நேரத்தில் முருகன் மரகதத்திடம் ஆபீஸ்ல சின்ன வேலை அவசரம் நான் கிளம்புறேன். ஆனந்தை வர சொல்லி இருக்கேன். நந்தினியை ஆனந்தோடு அனுப்பு. அவர்களும் பேசி பழக வாய்ப்பா இருக்கும் இல்ல? மரகதம் சரிங்க. நந்தினி உடையை மாற்றிக் கொண்டு தயாராக 10 நிமிடத்தில் கீழே இறங்கினாள். அவளுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக ஆனந்த் ஹாலில் அமர்ந்திருந்தான். பக்கத்தில் அல்லியும் இருந்தாள். அல்லி இடது கையை நீட்டி வெறுப்போடு முகத்தில் புன்னகையுடன் வாழ்த்துக்கள் என்று சொல்ல நந்தினி அவளோடு கை குலுக்குவதை தவிர்த்தாள். ஆனந்த் நேராக எழுந்து வந்து நந்தினி கையை இழுத்து குலுக்கி வாழ்த்துக்கள். ரொம்ப பெருமையா இருக்கு. என்னால முடிஞ்ச சின்ன பரிசு என்று கையிலிருந்த பெட்டியை எடுத்து அதில் இரண்டு ஹேர்பின் இருந்தது. தங்கத்தில் வைரம்.
மின்ன அதை தானே கையில் எடுத்து நந்தினியை நெருங்கினான். நந்தினி பின்னால் நகர்ந்தாள். அவன் முன்னேற இருவரும் மரகதம் அறைக்குள் நுழைந்தனர். ஆனந்த் அத்த நந்தினிக்கு வாங்கிட்டு வந்தேன் நீங்களே போட்டு விடுங்க. நந்தினி அம்மா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்றவள் தலையில் பக்கத்துக்கு மூன்றாக 6 ஹேர்பின் இருந்தது. மரகதம் சிரித்துக் கொண்டு இங்கே வா என்று அருகில் அழைத்து மற்ற ஹேர்பின்களை கழற்றி ஆனந்த் வாங்கிக் கொடுத்ததை தலைமுடியில் போட்டுவிட்டாள். ஆனந்த் பார்த்தீங்களா அவளோட கூந்தலுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மரகதம் ஆமாம் அவளுக்காகவே பொருந்தி இருக்கிற மாதிரி இருக்கு. நந்தினி முகத்தில் வெறுப்பும் அம்மா முன் அதை காட்ட முடியாத தவிப்பும் சேர அம்மா நான் கிளம்புறேன். மரகதம் ம் சரி ஆனந்த் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை என்று நந்தினி கையை கோர்த்து கொண்டான். நந்தினி ஐயோ அம்மா எதுக்கு என்னை இவனோட கோர்த்து விடறாங்க. வெளியே அல்லி இருவரின் கையையும் பார்த்து வெறுப்புடன் அமர்ந்திருந்தாள். நந்தினி அவளை வெறுப்பேற்ற ஆனந்த் மேல் லேசாக சாய்ந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தனர். அதை பார்த்த அல்லி கையை வேகமாக டீப்பாய் மேல் தட்ட காயம்பட்ட கையாதலால் வலி உச்சத்தை அடைந்தது. ஸ் ஆ. பார்வதி என்னாச்சு இப்படி கவனமில்லாமல் இடிச்சுக்கிறது? பார்த்து தையல் பிரிஞ்சிருக்க போகுது. அல்லி கையை அழுத்தி பிடித்துக் கொண்டே வலியை பொறுத்துக் கொண்டு அவளுடைய அறைக்கு சென்றாள். வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே நந்தினி ஆனந்த் பிடியை உதறி தள்ளினாள். ஆனந்த் ஹே டார்லிங் நீ ரொம்ப அழகா இருக்கே. நந்தினி அவள் தலையில் இதை பின்னை கழற்ற கையை தலைக்கு கொண்டு போக அவளுடைய எண்ணத்தை சரியாக புரிந்து கொண்ட ஆனந்த் அவள் கையை பிடித்தான். நந்தினி அவன் கையை உதற அவள் சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். நந்தினி இந்த எதிர்பாராத முத்தத்தில் அதிர்ந்து ஆனந்த் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். அவன் அதிர்ச்சியில் உறைந்தான். அந்த நொடி பொழுதில் தலையில் இருந்த பின்னை கழற்றி அவன் மேல் எறிந்துவிட்டு அவனை தாண்டி ஓடினாள். கார்த்திக் அத்தனையும் காரில் பக்கத்தில் சக்கர நாற்காலியில் அமர்ந்து இருந்து பார்த்துக் கொண்டிருந்தவன் சட்டென்று நந்தினியை நோக்கி வந்தான். நந்தினி கார்த்திக் மேல் இடித்து நின்றாள். நந்தினி கார்த்திக்கிடம் வாங்க போயிடலாம். கார்த்திக் போயிடலாமா? கண்முன் தன்னுடையவள் மேல் அவள் வாயை வைத்திருக்கிறான். எப்படி சும்மா விட முடியும்? ஆனந்த் இவர்களை நோக்கி வந்தான். நந்தினி சாரி உணர்ச்சிவசப்பட்டு செய்துட்டேன் சாரி என்று அவளை பார்த்து சொல்லிக் கொண்டே வந்தான். கார்த்திக் அவன் நெருங்க வேண்டும் என்று பொறுமையாக காத்திருந்தான். ஆனந்த் நந்தினியை நெருங்கி அவள் கையை பிடித்து வா போகலாம் என்றதும் ஆனந்தை கார்த்திக் ஒரே தள்ளு தள்ளினான். வெறி கொண்டு தள்ளியதில் நான்கடி தள்ளி விழுந்தான். ஆனந்த் ஹே யார் நீ? நந்தினி சொல்லுமா லவ்வர்ஸ்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும். இவர் எதுக்கு குறுக்கே வரார் என்றவன் கார்த்திக்கை உற்று பார்க்க கார்த்திக்கிடம் இருந்து வந்த கோப கனல் பார்வையின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை. யாராக இருக்கும் இவன் என்ற யோசனையில் எழுந்து நின்றான். கார்த்திக் லவ்வர்ஸ் என்று நந்தினியை பார்த்து புருவத்தை உயர்த்த நந்தினி அவசரமாக மறுத்தாள். இல்லை, இந்த ஆளுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனந்த் எரிச்சலானான். நந்தினி நீ எதுக்கு அவன்கிட்ட விளக்கம் சொல்லிட்டு இருக்க? இது நம்ம குடும்ப பிரச்சனை. நந்தினி குடும்ப பிரச்சனையா? இந்த ஆள் யாரு? எனக்கு எப்படி இவன் என்னோட குடும்பமானான்? இதை இப்படியே வளர விடக்கூடாது. அப்புறம் இவனை புடிச்சு என்னோட தலையில் கட்டிட்டா? ஐயோ என்னோட மறுபிறவியின் நோக்கமே வேற. டக்கென்று கார்த்திக்கை பார்த்தாள். என்னோட இழுப்புக்கு வருபவன் இவனே. இவனே என்னுடைய பலியாடு என்று நினைத்து கொண்டு இவனையே என்னோட லவ்வரா மாத்தறேன். கார்த்திக் நந்தினியிடம் இருந்து என்ன பதில் வருகிறது என்று பார்த்தான். நந்தினி குடும்ப பிரச்சனையா? இவர்தான் என்னோட காதலர். என்னோட காதலர்கிட்ட உனக்கும் எனக்கும் குடும்ப பிரச்சனைன்னு சொன்னேனா அவர் என்னை தப்பா நினைப்பார். ஆனந்த் யார் இந்த நொண்டி உன்னோட லவ்வரா? என்று கிண்டலாக சிரித்தவன் கார்த்திக்கின் பார்வையை மட்டும் அவனால் தாங்க முடியவில்லை. நந்தினி கார்த்திக் கழுத்தை கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் முத்தமிட்டு ஆமாம் இவர்தான் என்னோட காதலர். நொண்டி கிண்டின்னு பேசிட்டு இருந்த உன்னை கடிச்சே துப்பிடுவேன் என்றாள். கார்த்திக் குட்டி நீ கார்ல போய் உட்காருமா வந்துடறேன் என்றவன் நந்தினி கார்த்திக் காரில் ஏறி அமர்ந்ததும் முருகேஷ் காரை கிளப்பிக்கொண்டு சற்று நகர்ந்து நிறுத்தினார். நந்தினி என்ன அண்ணா இப்படி அவரை விட்டுட்டு வந்துட்டீங்க? அந்த ஆனந்த் அவரை ஏதாவது செய்திட போறான். முருகேஷ் அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. சீக்கிரம் சார் வந்துடுவார். கார்த்திக் சக்கர நாற்காலியை விட்டு எழுந்து வந்தான். ஆனந்த் டேய் டேய் நொண்டி மாதிரி நடிக்கிறியா? நந்தினி ஏமாறுவாள் நான் ஏமாற மாட்டேன். கார்த்திக் அவனை நெருங்க நெருங்க ஆனந்த் பின்னால் நகர்ந்தான். அவனுடைய காரில் முட்டி நிற்க எந்த கையால நந்தினிய பிடிச்ச? ஆனந்த் ஏன் ஏன் என்ன பண்ணிடுவ? நான் பயப்பட மாட்டேன். கார்த்திக் அவன் கையை பிடித்து இந்த கையா இழுத்து திருப்பினான். ஆனந்த் டேய் டேய் வாங்கடா ஹெல்ப் என்று கத்த ஆனந்த் பாடிகார்ட்ஸ் வந்தவர்கள் எல்லாம் பின்னால் பறந்தனர். அவர்கள் நெருங்கும் முன் கார்த்திக்கின் கார்ட்ஸ் அட்டாக் செய்ய ஆரம்பித்தனர். ஆனந்த் டேய் யார் நீ? கார்த்திக் உனக்கு கை இல்லேனா எப்படிடா படத்துல டூயட் பாடுவ? ஆனந்த் என்னை ஒன்னும் பண்ணிடாதே. கார்த்திக் நந்தினி கையை பிடிச்ச இல்ல அப்படியே திருப்பிய கையை அழுத்தினான். ஆனந்த் வலியில் அலறினான். கார்த்திக் டேய் இதுக்கே கத்துனா எப்படி? இன்னும் கொஞ்சம் வலிக்கும் பொறுத்துக்கோ என்று ஆனந்த் கையை உடைத்தான். ஆனந்த் வலியில் கதறல் அதிகமானது. கார்த்திக் நந்தினியின் முகத்தில் முத்தமிட்டது எப்படிடா? அப்படியே கையில் இருந்த சிறு கத்தியால் கீழ் உதட்டை மட்டும் வெட்டி அவன் கையில் கொடுத்து சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போய் தச்சுக்கோ இல்லேன்னா சினிமாவில் ஹீரோயின் முகத்தில் முத்தம் கொடுக்க முடியாது. என்று அவனை கீழே தள்ளிவிட்டு கையை தட்டிவிட்டு சக்கர நாற்காலியில் அமர்ந்தான். கார்த்திக் பாடிகார்டு ஒருவரின் ஓடிவந்து நாற்காலியை தள்ளினான். கார்த்திக் மேலெல்லாம் அவனோட சென்ட் வாடை. நான் போய் குளிக்கிறேன் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
சிறிது நேரத்தில் குளித்து உடை மாற்றி நந்தினி அருகில் அமர்ந்தான். சக்கர நாற்காலி மடித்து காரில் வைக்கப்பட்டது. நந்தினியோ கார்த்திக்காக காத்திருந்து காரின் ஏசி குளிரில் தூங்கிப் போனாள். கார்த்திக் முருகேஷ் அந்த வெட் வைப் எடுங்க என்று அதை எடுத்து ஆனந்த் முத்தமிட்ட அவள் கன்னத்தை துடைத்தான். ஈரத்துணியின் சிலுசிலுப்பில் கண் திறந்தாள். நந்தினி என்ன பண்ணுறீங்க? கார்த்திக் அசிங்கத்தை துடைக்கிறேன். நந்தினி என்னாச்சு, முகத்தில் என்ன இருக்கு? கார்த்திக் அவனோட முத்தக்கறை.
நந்தினி அஹஹா வயித்தெரிச்சல். நல்ல வேளை நான் உங்களுக்கு முத்தம் கொடுத்ததை உங்க ஆள் பார்த்திருந்தா இப்படிதான் தொடச்சிட்டு இருப்பாங்களா? இல்லை இந்த ஆளே வேண்டாம்னு எஸ்கேப் ஆகியிருப்பாங்களா? கார்த்திக் கிண்டலா? நந்தினி சரி சரி, அவனை என்ன பண்ணுனீங்க? கார்த்திக் அவன்கிட்ட அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டேன். நந்தினி ஆனாலும் நீங்க ரொம்ப பொறுமைசாலி, எல்லா விஷயத்தையும் நீட்டா ஹேண்டில் பண்றீங்க, குட். கார்த்திக் அவ்வளவுதானா? நந்தினி ஆமா, ஓயாம உங்களை புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க, போர். கார்த்திக் சரி, நான் வேணும்னா உன்னை பத்தி புகழ்ந்துகிட்டே வரட்டுமா? நந்தினி வேண்டாம் சாமி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு வாங்கி கொடுங்க. கார்த்திக் ஹோட்டல்ல நிறுத்துங்க என்று முருகேசிடம் சொல்லிவிட்டு நந்தினியிடம் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்க, என்ன ட்ரீட் கொடுக்க போற? நந்தினி நம்ம ஊரில் கடலை மிட்டாய் வாங்கி தரேன். கார்த்திக் அவ்வளவுதானா? நந்தினி வேற என்ன வேணும்? கார்த்திக் நேரம் வரும்போது கேட்டுக்கறேன். நந்தினி சரி. ஹோட்டல் வாசலில் கார் நிறுத்தப்பட்டது. வாங்க உள்ளே போகலாம். கார்த்திக் சக்கர நாற்காலியில் அமர நந்தினி தள்ளி கொண்டு சென்றாள். நந்தினி இன்னும் எத்தனை நாள் இப்படி நீங்க சக்கர நாற்காலியில் இருக்கணும்? கார்த்திக் தெரியலை, இன்னும் ஒரு வாரம் அதிகபட்சம், இல்லைனா டாக்டரை மாத்திட வேண்டியதுதான். நந்தினி இதுதான் நல்ல யோசனை, பெஸ்ட் டாக்டர் பார்க்கலாம், ஜான் அங்கிள் கிட்ட கூட உதவி கேட்கலாம், இந்த டாக்டர் வேண்டாம். கார்த்திக் சிரித்து கொண்டான். இது மட்டும் பிரவீன் காதில் விழுந்தா அவ்வளவுதான். நந்தினி என்ன பண்ணுவாரா, நானே நேரடியா சொல்லுவேன். கார்த்திக் அதோ அங்கேதான் இருக்கான் சொல்லு என்று அவன் காட்டிய திசையில் பிரவீன் அமர்ந்திருந்தான். நந்தினி குனிந்து கார்த்திக் காதருகே எதுக்கு இங்கே வந்திருக்கார் என்று கிசுகிசுத்தாள். கார்த்திக் உன்னோட மார்க் கேட்டு ட்ரீட் அவன் கொடுக்கறானாம். நந்தினி இப்போவாவது அவருக்கு அறிவு வளர ஆரம்பிச்சதே. இருவரும் சேர்ந்து பிரவீனை நெருங்க நந்தினி சாருக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு, அதனால் இனிமே நீங்க அறிவாளி டாக்டர் சிரித்தாள். பிரவீன் அப்பா எனக்கு சந்தோஷம், படிச்ச படிப்புக்கு ஒரு மரியாதை கிடைச்சது சிரித்தான். கார்த்திக் நந்தினியை அவன் அருகில் இழுத்து அமர வைத்து கொண்டான். நந்தினி எப்படியோ நல்லபடியா 12ஆம் வகுப்பு பாஸ் ஆகிட்டேன், காலேஜில் கூட சீட் கிடைச்சிடுச்சு, இனிமே அக்கறையோட படிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், ட்ரெஸ் டிசைன் பண்ணணும், பெரிய பெரிய ஹீரோக்கு எல்லாம் டிசைன் பண்ணணும், நிறைய காசு சம்பாதிக்கணும், எங்கள் அம்மா பிஸ்னஸ் பெரிய அளவுக்கு கொண்டு வரணும். கார்த்திக் குட்டி கொஞ்சம் மூச்சு விடு. பிரவீன் நல்ல மார்க் இருக்கு, மெடிசன் படிக்கலாம் இல்ல? கார்த்திக் ஆமாம் குட்டி, மெடிசன் படி, உன்னால வெற்றிகரமா முடிக்க முடியும்.
ஏன் பிசினஸ் படிக்க நினைக்கிற? மெடிசன் படிச்சுட்டு கூட மெடிக்கல் ஃபீல்டுல பெரிய பிசினஸ் பண்ணலாம். நிறைய சம்பாதிக்கலாம். நந்தினி உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லுறேன். நான் ஏற்கனவே நல்லா சம்பாதிச்சுட்டு தான் இருக்கேன். அதுவும் இல்லாம பாட்டி மெடிசன் லைன்ல கஷ்டப்பட்டதை நான் நிறைய பார்த்திருக்கேன். அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேணும். கண்டிப்பா எனக்கு அது இல்லை. என்னை பொறுத்தவரை நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். டாக்டர் மாதிரி ராத்திரி பகலா உழைக்க முடியாது. பொறுமையோ பொறுப்போ சுத்தமா இல்லை. என்னால நல்ல டாக்டரா இருக்க முடியாது. கார்த்திக் சோம்பேறி. நந்தினி அதைத்தான் நான் சுத்தி வளைச்சு சொன்னேன். கார்த்திக் சரி என்ன சாப்பிடுற? நந்தினி மெனு பார்த்து ஆர்டர் செய்தாள். பிரவீன் எல்லோருக்கும் நீயே ஆர்டர் பண்ணிட்டியா? நந்தினி எனக்கு மட்டும் சொல்லி இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. இல்லேன்னா நான் சாப்பிடுறத பார்த்துட்டு இருங்க. பிரவீன் இத்தனையா? நந்தினி தன்னை சுற்றி நெட்டி முறித்துக்கொண்டு கண்ணு வைக்காதீங்க. கார்த்திக் சிரித்து தங்களுக்கு தனியாக ஆர்டர் செய்து கொண்டனர். கார்த்திக்குக்கு தான் சாப்பிட்டு சுவையாக இருந்ததையெல்லாம் சுவைத்து பார்க்க கொடுத்தாள். பிரவீன் எனக்கும் கொடு, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கிறேன். நந்தினி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே எடுத்து சாப்பிடுங்க. கார்த்திக் பிரவீனை முறைத்தான். பிரவீன் மனதுக்குள் இதுக்கு எதுக்குடா முறைக்கிற? உன்னோட ஆளை நான் லவ் பண்றேன்னு தெரிஞ்சா இன்னும் என்ன பண்ணுவ? சாப்பிட்டு பிரவீனை பில் கட்ட சொல்லிவிட்டு கார்த்திக் நந்தினியை அழைத்து கொண்டு சென்றான். அங்கே ஸ்கூலில் மார்க் ஷீட் வாங்கி கொண்டு சில பல சம்பிரதாயங்களை கடந்து கார்த்திக்குடன் பாட்டி வீட்டுக்கு வந்தாள். ஊர் கூடி ஆரத்தி எடுத்து வரவேற்றது. ஒவ்வொருவர் வீடாக சென்று பேசிவிட்டு நந்தினி கார்த்திக்கிடம் திரும்ப மாலை நேரமானது. சாந்தா நந்தினி ராத்திரி இங்கேயே தங்கிடு, காலையில போகலாம் தானே? நந்தினி இருங்க பாட்டி, மாமா கிட்டையும் அம்மா கிட்டையும் கேட்டுட்டு வரேன். நந்தினி கார்த்திக்கிடம் வந்து மாமா ராத்திரி இங்கேயே தங்கிக்கலாமா? கார்த்திக் உன்னோட இஷ்டம். காலா கிட்ட என்னை தனியா விடாமல் இருந்தால் சரி. நந்தினி அப்போ அம்மா கிட்ட போன் பண்ணி கேட்கறேன். மரகதம் கொஞ்சம் சோர்வாக ஹலோ. நந்தினி அம்மா ஏன் சோர்வா இருக்கீங்க? உடம்புக்கு முடியலையா? மரகதம் அதெல்லாம் ஒண்ணுமில்லை. ஆனந்த் கூட ஊருக்கு போகலையா? நந்தினி இல்லை. மரகதம் எப்படி யார் கூட போன? உங்க அப்பா ஆட்டமா ஆடறாரு. அந்த ஆனந்துக்கு வேற ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாம். நீ சீக்கிரம் வீட்டுக்கு வா. நந்தினி சரிம்மா என்று சோகமாக போனை வைத்துவிட்டு பாட்டியிடம் சென்று தகவல் சொல்லி கார்த்திக்குடன் கிளம்பினாள். கார்த்திக் என்ன டென்ஷன்? நந்தினி அம்மா ஒரே ஃபீலிங்கா பேசுறாங்க. ஆனந்துக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாம். உடனே வர சொல்றாங்க. கார்த்திக் அப்படியா? ஆனந்துக்கும் உங்க அம்மாவுக்கும் ரொம்ப பழக்கமா? நந்தினி பின்ன ஆனந்த் சின்ன வயசுலேருந்து அம்மா வீட்டிலே வளர்ந்தவர். அதனால ரொம்ப நெருக்கம்.
கார்த்திக் ம். இவன் அவன் உதட்டை கிழித்தது தெரிந்தால் என்ன நடக்கும்? கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனோ? ஆனாலும் அவன் செய்தது தப்புதானே? நந்தினியை உற்று பார்த்தான். நந்தினி ஜன்னலோரம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு வந்தவள் திடீரென்று ஒரு நிமிஷம் நிறுத்துங்க என்று சொல்லி இறங்கியவள் கார்த்திக்கிடம் மாமா இவ்வளவு தூரம் வந்துட்டு காலாவை பார்க்காம போக ஒரு மாதிரி இருக்கு. நான் ஒரு எட்டு போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். ப்ளீஸ். கார்த்திக் ஜாக்கிரதை, சீக்கிரம் வந்துடு, இருட்டிட போகுது. நந்தினி ஓகே என்று துள்ளி ஓடினாள். அவசரமாக ஓடியவள் காலா காலா என்று சத்தமிட காலா வரவே இல்லை. மலையிலிருந்து இறங்குபவர்களில் ஒருத்தி காலாவை போட்டுட்டாங்க. நந்தினி அவளை பிடித்து உலுக்கி என்ன சொல்லுறீங்க? ஆமாம், குழந்தை மாதிரி நம்ம கூட இருந்தான். இன்னைக்கு இல்லாம போயிட்டான். நந்தினி எப்படி? யார் என்ன பண்ணுனாங்க? யாரோ புகார் கொடுத்ததா காண்ட் ஆபீசர் வந்து மயக்க மருந்து கொடுத்து பிடிச்சாங்க. ஆனா தாக்க வந்ததா சொல்லி தவறுதலான சுட்டதா கொன்னுட்டாங்க. நந்தினி என்னிடம் யாருமே சொல்லலை. உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நீ அவனை தேடி வந்ததால நான் சொல்ல வேண்டியதா போச்சு. நந்தினியால் தாங்க முடியவில்லை. அப்படியே உட்கார்ந்து விட்டாள். நந்தினி வா இருட்டிடும். நரி கூட்டம் வந்தாலும் வரும் போகலாம். நந்தினி காலா என்று கதறினாள். நந்தினி வா போகலாம் என்று அவளை இழுத்து கொண்டு கூட்டமாக இறங்கினர். நந்தினி கார்த்திக் கார் அருகே சென்றதும் அவள் அழுகை அதிகமானது. கார்த்திக் பதறினான். குட்டி என்ன ஆச்சு? காலா வரமாட்டான், வரவே மாட்டான். போன பிறவியில் காலா செத்துட்டான். அதே போலவே இந்த பிறவியிலும் செத்துட்டான். கார்த்திக் அவளை இழுத்து அணைத்து என்ன ஆச்சுடா? காலாவை கொன்னுட்டாங்க என்று அவன் மார்பில் சாய்ந்து அழுதாள். கார்த்திக் யாரு? எப்படி? என்று கேட்க நந்தினி கூட வந்தவர்கள் விளக்கம் சொல்லி விடைபெற்று சென்றனர். நந்தினி வழியெல்லாம் விசும்பிக் கொண்டே வந்தாள். திடீரென்று சத்தமிட்டு அழுவாள். அமைதியாக கண்ணீர் வடிப்பாள். கார்த்திக் அவள் வீட்டை நெருங்கியதும் சாப்பிட்டு போகலாமா? நந்தினி வேண்டாம், எனக்கு பசி இல்லை, நான் வீட்டுக்கு போறேன். கார்த்திக் இங்கு பாரு, அழாதே, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா போனவன் வரமாட்டான். உன்னோட காலாவுக்கு நியாயம் கிடைக்கும். என்னை நம்பு. கடவுள் இருக்காரு. அவனை கொன்ற பாவிகளுக்கு உடனே தண்டனை கொடுத்துடுவார். நந்தினி அவனுக்கு ரொம்ப வலிச்சிருக்குமா? கார்த்திக் இல்லை. நந்தினி வீட்டருகே இறங்கிக் கொண்டாள். உயிரற்ற ஜடம் போல அறைக்குள் புகுந்து தாளிட்டு கொண்டாள். காலாவை நினைத்து அழுது கொண்டிருந்தான். கார்த்திக் பார்த்தியா, இங்கே எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கோம். மார்க்கை காட்டி ஆசீர்வாதம் வாங்கி சந்தோஷமா இருக்காளா? வெறும் கையை வீசிக்கிட்டு வந்தா ரூமுக்குள்ள புகுந்துகிட்டா. என்ன வளர்ப்போ? அல்லி அங்கே பவ்யமாக அமர்ந்திருந்தாள். முருகன் இருமா கேட்கிறேன். எழுந்து நந்தினி அறை கதவை தட்டினான். நந்தினி சிவந்த கண்களுடன் வெளியே வந்தாள். முருகன் அவளை பார்த்து அதிர்ந்து என்ன ஆனந்துக்கு அடிபட்டுடுச்சுன்னு அலறியா? சின்ன காயம்தானாம். இதுக்கு போய் குழந்தை மாதிரி கண் சிவந்து போச்சு. வா கீழே போகலாம். நந்தினி காலாவால் தாழாத துயரத்தில் இருந்தவள் முருகன் பேசியது மனதில் புரியவில்லை. அவனுடன் இறங்கினாள். இப்போதைக்கு அவளுக்கு யார் தோள் கொடுத்தாலும் அழுது துயரத்தை வடிக்க தயாராக இருந்தாள். முருகன் காந்திமதியுடன் அம்மா ஆனந்துக்கு அடிபட்டுடுச்சுன்னு வருத்தமா இருக்கா. நீ தான் ஏதேதோ பேசிட்டு இருக்க. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். காந்திமதி அப்படியா? இப்போ அல்லியும் முருகனும் போய் பார்த்துட்டு தான் வந்தாங்க. டாக்டர் பயப்பட ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டாங்க. நீ வருத்தப்படாதே. 3 மாசத்துல மறுபடியும் சாதாரணமா வந்துடுவாரு மாப்பிள்ளை. முருகன் சொல்ல மறந்துட்டேனே, அல்லிக்கும் இன்னைக்கு ரிசல்ட் 91.5% மார்க் வாங்கி இருக்கா. நந்தினி வாழ்த்துக்கள். அல்லி thanks. Nandini இந்தா இந்த ஹேர்பின் ஆனந்த் உனக்கு கொடுத்தது. நந்தினி எனக்கு அது பிடிக்கலை, நீயே வச்சுக்கோ. காந்திமதி அவளுக்கு தான் பிடிக்கலைன்னு சொல்லறா இல்ல, நீயே வச்சுக்கோ. தங்கத்தில் வைரம் இழைச்சி இருக்கு. எப்படியும் லட்சக்கணக்கில் இருக்கும். முருகன் இது ரொம்ப முக்கியமா என்ன? வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு என்னோட ரெண்டு பொண்ணுங்களும் மார்க் குமிச்சிருக்காங்க. அதனால ஸ்வீட்டோட டிஃபன் இருக்கணும் என்று பார்வதியிடம் கூறினான். அல்லி அப்பா எக்ஸாம் எழுத முடியாம போனதால எனக்கு காலேஜில் சீட்டு கிடைக்குமா? முருகன் அது என்னோட பொறுப்பு. ரெண்டு பேரும் சேர்ந்து காலேஜ் போக போறீங்க ஓகே. அல்லி எனக்கு கொஞ்சம் டிரஸ் வேணும். முருகன் நீயும் நந்தினியும் நாளைக்கு ஷாப்பிங் போயிட்டு வாங்க. அப்பா பணம் கொடுக்கறேன். நந்தினி மூக்கை உறிஞ்சிக் கொண்டே எனக்கு டிரஸ் எதுவும் வேண்டாம். முருகன் அப்போ சும்மா ஊரை சுத்தி பார்க்க போ. அல்லிக்கு டிரஸ் எடுக்க உதவி பண்ணு. நந்தினி இல்லை எனக்கு எங்கேயும் போக பிடிக்கலை. முருகன் வீட்டுக்குள்ளேயே இருந்தா மூட் அப்செட் ஆகும். வெளியே போயிட்டு வா. வா அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகலாம். நந்தினியை கூடவே இழுத்துக் கொண்டு சுற்றினான். மரகதம் வா ராஜாத்தி உனக்கு திருஷ்டி சுத்தணும். முருகன் பார்வதியை சுத்த சொல்லறேன். மரகதம் வா அம்மா பக்கத்துல உட்காரு. யார் கூட ஊருக்கு போன? நந்தினி கார்த்திக் மாமா கூட. மரகதம் ஏன் ஆனந்த் கூட போகலை? நந்தினி ஆனந்த் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டார். எனக்கு பிடிக்கலை நான் போயிட்டேன். முருகன் தப்பா நடந்துக்கிட்டார்னா என்ன பண்ணினார்? நந்தினி தன்னுடைய அம்மாவை பார்த்து முத்தம் கொடுத்தார். மரகதம் என்னங்க இது? நான் தான் சொன்னேன் தானே இப்படியா நடந்துக்கிறது? குழந்தை பயந்துட்டா. பொறுமையா நடந்துக்க தெரியாதா? என்னவோ குழந்தை மேல தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க. முருகன் சாரி சாரி நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவனை நம்ம வீட்டு வாசல்ல வச்சு யாரோ அடிச்சிருக்காங்க. நந்தினிக்கு திக்கென்று ஆனது. அவளுக்கு தெரியும் அது கண்டிப்பா கார்த்திக் தான் என்று. தன்னை தள்ளி இருக்க சொல்லிவிட்டு அடிச்சிட்டாரா? இல்லையே அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன்னு தானே சொன்னார். எதுவும் அடிதடி செய்ய மாதிரி அவர் முகம் இல்லையே. ரொம்ப தெளிவா சாதுவா இருந்தாரே. முருகன் என்ன பகையோ தெரியலை. யாரு எதுக்கு அடிச்சாங்கன்னு தெரியல. இதைப்பத்தி அப்புறம் பேசிக்கலாம். நந்தினி நீ போய் சாப்பிட்டு தூங்கு. ஹாலில் அனிதா, பிரணீதா, வனஜா, காந்திமதி அமைதியாக அமர்ந்திருந்தனர். அந்த ஆனந்த் நந்தினியை தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சொன்னதிலிருந்து முருகனுடைய நடவடிக்கைகள் மாறியிருந்தது. நந்தினி சாப்பிட பிடிக்காமல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். காலா இருந்தது. கார்த்திக் ஆனந்தை அடித்ததை நினைத்து குழம்பி போனாள். கண்மூட முடியவில்லை. கார்த்திக் ஏன் பெரிய ஆட்கள் கூட எனக்காக பிரச்சனை செய்து கொள்கிறார்? கார்த்திக்கின் அமைதி அவளை ஏதோ செய்தது. முந்தைய வாழ்வில் அவளுடைய கணவன் கொலை செய்துவிட்டு எதுவும் நடக்காதது போல அமைதியாக இருந்தது கண்முன் வந்து போனது. ஒரே குணாதிசயம் இருப்பவர்கள் என்று நினைத்து கொண்டாள். என்னவோ நினைவு வந்து கார்த்திக்கு போன் செய்தாள். மாமா, டாக்டர் ஜான்கிட்ட கேட்டீங்களா? கார்த்திக் போச்சு, ஞாபகம் வந்துடுச்சு போல. என்ன யோசிச்சு வச்சிருந்தேன்? இருடி ஞாபகப்படுத்திக்கிட்டு பேசுறேன். மனதுக்குள் அவளை செல்லமாக கடிந்தான். நந்தினி ரொம்ப நேரமாக பதில் வராமல் மாமா கேட்கலையா? கார்த்திக் என்னதுடா? நந்தினி எனக்கு பரிசு பொருட்கள் அனுப்பியது, அதோடு ஃபோன் நம்பர் கொடுத்தது. கார்த்திக் ஞாபகம் வந்துடுச்சு, இப்போ சொல்லறேன் பாரு. அதுவா, டாக்டர் யாரோ ஒருத்தர்கிட்ட கார்டு கொடுத்தனுப்பி இருக்கார். அவர் வயசானவர், தவறுதலா வேற ஒருத்தரோட கார்டை உன்கிட்ட கொடுத்துட்டார். அப்புறம் உன்கிட்ட நேரடியா தப்பான நம்பர் கொடுத்துட்டேன்னு சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு யாரோட நம்பர் கொடுத்தாரா அவர்கிட்ட இருந்து டாக்டர் நம்பர் கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு ட்ராமா செய்திருக்கார். நந்தினி அப்படின்னா டாக்டருக்கு நான் ஊருக்கு வரேன்னு முதல்ல தெரியுமா? கார்த்திக் தெரிஞ்சிருக்கும். நந்தினி அப்புறம் எப்படி? என்னோட பிரேஸ்லெட் பார்த்துட்டு தான் என்னை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொன்னார். கார்த்திக் அப்போதானே உன்னை நேரில் பார்க்கிறார், அதுவரை உன்னை பார்த்ததில்லை தானே, நீ தான் சாந்தா பாட்டி பேத்தின்னு அப்புறம்தான் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுவரை ஃபோனில் மட்டும் சொல்லி இருப்பாங்க. நந்தினி அப்படியா? கார்த்திக் ஐயோ என்னோட செல்லத்தை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி போல இருக்கே என்று நினைத்து கொண்டு மனதுக்குள் சந்தோஷப்பட்டார். நந்தினி சரி, நாளைக்கு என்னை அவளோட ஷாப்பிங் போக சொல்லி அந்த ஆளு வற்புறுத்துறார், அதனால போயிட்டு வந்துடுறேன். கார்த்திக் சரி, ஜாக்கிரதையா போகணும். நந்தினி ஆனந்தை அடிச்சிங்களா? கார்த்திக் ம். நந்தினி அவர்கள் எல்லாம் பெரிய ஆளு, உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? கார்த்திக் நீ என்னோட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நந்தினி ஆமாம், நான் உங்களை பார்த்துக்குவேன், தைரியமா தூங்குங்க. கார்த்திக் போனை வைத்து விட்டு சிரித்தான். கார்த்திக் வாசுவிற்கு போன் அடித்தான். நாளையிலிருந்து உன்னோட தங்கச்சிக்கு வேலை ஆரம்பிக்குது. நாளைக்கு நந்தினி ஷாப்பிங் போகும்போது அவளுக்கு துணையா போகணும். அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கணும். வாசு சரி சார். போனை வைத்துவிட்டு வேணியிடம் சென்றான். வேணி என்னடா லூசு தூங்கலையா?
வாசு நீ இந்த நேரத்துல போனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? எங்கே கொடு. வேணி விடு விடு கொடுக்க மாட்டேன். வாசு சந்தேகத்துடன் உண்மையை சொல்லு என்ன பண்ணிட்டு இருக்க? சாட்டிங்கா? பாய் ஃப்ரெண்டா? அப்பா கிட்ட சொல்லட்டுமா? இல்லை ஜாதகம் எடுத்துடலாமா? வேணி ஐயோ அப்பா ஒண்ணுமில்ல ஆப்ல கதை படிச்சிட்டு இருக்கேன். வாசு காட்டு. வேணி காட்ட அவள் எதிர்பாராத நேரத்தில் அவள் கையில் இருந்து போனை பிடுங்கி படித்தான். அவனுடைய காதலை சொல்ல அவளை இறுக்கி அணைத்து. ஐயோ ஐயோ என்னடி ஏ கதையை படிச்சிட்டு இருக்க? வேணி அப்பா நல்ல வேளை அடுத்த பக்கத்தை படிக்கவில்லை. இதையே ஏன்னு சொல்லிட்டு இருக்கானே என்று நினைத்து கொண்டு இது Love story உன்னை போன்ற சாமியாருக்கெல்லாம் தெரியாது என்று அவன் கையில் இருந்து போனை பிடுங்கி தன்னுடைய பைஜாமா பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு உனக்கு என்ன வேணும் சொல்லு. வாசு நீ எப்படியோ கெட்டு ஒழி. இந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கோ. இவங்க நாளைக்கு சூப்பர் மாலுக்கு போவாங்க. அவங்களை தொடர்ந்து போய் ஃப்ரெண்டு புடிச்சுக்கோ. அவங்க ரொம்ப முக்கியமானவங்க ஜாக்கிரதை. தப்பு நடந்தது உனக்கு என்ன நடக்கும்னு நல்லா யோசிச்சுக்கோ. வேணி டேய் அண்ணா லவ்வா? வாசு இஸ் வாய மூடு உளறிட்டு இருக்காம சொல்ற வேலையை மட்டும் செஞ்சேனா உனக்கு நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க பணம் தருவேன். வேணி டீல் என்றவள் மனதுக்குள் அண்ணி உங்களை அண்ணனோட சேர்த்து வச்சு நீங்க நான் சொல் பேச்சுக்கு ஆதரவு தர மாதிரி வைக்கிறேன். இனிமேல் எனக்கு வாசு நீ தேவையில்லை. உன்னோட ஸ்விட்ச் எங்கே இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். மடச்சாம்பிராணி இனி நீ தலையாட்டி பொம்மை தான். அண்ணிக்கிட்ட முதல் டயலாக் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.